நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த இடம் வந்து கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம madurai திருமங்கலத்துலேருந்து t kallupatti வழியாக rajapalayam போகக்கூடிய நான்கு வழிச்சாலை. இந்த நான்கு வழிச்சாலையில் டி கல்லுப்பட்டிக்கு பக்கத்தில் நம்ம பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. இது நான்கு வழிச்சாலை. நான்கு வழிச்சாலையிலேருந்து நேரடியாக நம்ம பிளாட்டுக்கு வந்து பாதைகள், நேரடி பாதை இருக்குது. மொத்தம் பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் சென்டு. ஒரு பிளாட்டோடைய உள்ளளவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் சென்டு. இதுதான் நம்ம பிளாட்டுக்கு போகக்கூடிய பாதை. பார்த்திங்கன்னா ப்ளா பிளாட்டு சைஸ் வந்து நாற்பதுக்கு முப்பது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாட் வந்து ஆயிரத்தி இரநூறு சதுரடி ப்ளஸ் வந்து பாதைக்கு வந்து முந்நூறு சதுரடி வரும். இந்த உழுது போட்டிருக்கோம்ல, இதில் மொத்தம் வந்து ஒரு பதினாலு பிளாட்டு வந்து இந்த பிளா இந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு பிளாட் வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா. பத்திர செலவோட ஒரு பிளாட்டின் விலை வந்து ரெண்டரை லட்சம். ஒரு சென்ட் விலை கிடையாது. ஒரு பிளாட்டின் மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை லட்சம் தான். நம்ம நான்கு வழிச்சாலைக்கு மிக அருகிலேயே நம்ம பிளாட் அமைஞ்சிருக்கு. பத்திரப்பதிவு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக பத்திரப்பதிவு ப்ளஸ் வந்து பட்டா வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. இதை வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்முடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து நேரில் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.